அனைவருக்கும் வணக்கம். நானும் உங்கள் தங்க கணேஷ். நம்ம போன பாகத்தில் விபாசனாவை பற்றி கொஞ்சம் பார்த்துருந்தோம். விபாசனா முதல் பாகத்தில் எதனால் நம்ம வந்து கஷ்டப்படுறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இப்போ இந்த பாகத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விபாசனா பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னே நம்ம சில விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். வாழ்க்கையில் நம்ம அதை அந்த முறைகளை கடைபிடித்தால்தான் நமக்கு வந்து உண்மையான அந்த முக்தி நிலைங்கிறது கிடைக்கும். அப்போ அதுக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய அந்த ஒரு 5 சீலங்கள், அதாவது சீலங்கள்னு சொல்கிறாங்க, அந்த சீலங்களை வந்து நம்ம என்னெல்லாம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற சீலம் வந்து உயிர்களை கொல்லாதிருத்தல். உயிர்கள்னா எல்லா வகை உயிர்களும் தான், மனிதர் மட்டும் கிடையாது. உயிரினங்கள் நிறைய இருக்குது. விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், கடல்வாழ் உயிரினங்கள், அந்த மாதிரி எந்த ஒரு உயிரினத்துக்குமே நம்ம வந்து கொல்லக்கூடாது, தீங்கு விளைவிக்கக்கூடாது. கொல்றது மட்டும் வந்து பாவம் கிடையாது. நம்ம அதை துன்புறுத்துறது, அதை வச்சு நம்ம ஏதாவது விளையாட்டுகள் விளையாடுறது, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களுமே நம்ம வந்து செய்யக்கூடாது. இது எல்லாமே வந்து உயிர்களை கொல்றதுல தான் வரும். நம்ம உயிர்களை கொல்லும்போது அதற்கான தண்டனைகள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கர்மாங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போது அதிலிருந்து நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்காகத்தான் இந்த முக்திக்கு பாதைக்கே போக முடியும். அப்போது நம்ம மேலும் மேலும் வந்து கர்மாவை சேர்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, பாவங்களை சேர்த்து கொண்டு இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம முதல்ல வந்து உயிர்களை கொல்றது வந்து கண்டிப்பாக பண்ணவே கூடாது. எனவே முடிந்த அளவுக்கு உயிர்களை கொல்லாமல் இருங்க. உயிர்களை வந்து நம்ம தெரியாமல் கூட கொல்லலாம், அதுவுமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொல்லாமல் இருக்க முயற்சி பண்ணணும். நம்ம நடந்து போகும்போது தரையை பார்த்து நடக்கலாம். சின்ன சின்ன எறும்புகள், பூச்சிகள் அதை நம்ம மிதிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாகனங்களில் போகும்போதும் கொஞ்சம் கவனமாக போனால் நம்ம உயிர்களை கொல்றதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம தவிர்க்கலாம். இரண்டாவது, பொய் சொல்கிறது. பொய் சொல்கிறது வந்து அதுவும் ஒரு தப்பான விஷயந்தான். ஏன்னா பொய்கள்னால வாழ்க்கையில் எல்லாருக்குமே நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனால் பொய்கள் வந்து முடிந்த அளவுக்கு நம்ம சொல்லக்கூடாது. பொய்கள் வந்து நம்ம பேச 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 அந்த பொய்கள்னால நிறையா வந்து நம்ம கர்ம வினைகளை சேர்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ மேலும் மேலும் நம்ம கர்மா கூடிக்கிட்டு தான் இருக்கும், குறையாது. அதனால் பொய்கள் பேசுகிறதையும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. மூணாவது, தவறான பாலியல் பழக்க வழக்கங்கள். அதாவது மனைவியையோ குடும்பத்தையோ இல்லை நம்ம காதலியையோ ஏமாற்றி விட்டு நம்ம வந்து தகாத முறையில் இன்னொருத்தவங்க கூட பழகுறது, அது வந்து மிகவும் மோசமான ஒரு செயல். அதை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யவே கூடாது. நமக்கு என்று நாம் யாரை வந்து முடிவு பண்ணியிருக்கோமோ அதை தவிர நம்ம யாரோட பயணிக்க போகிறோமோ அவங்கள தவிர நம்ம வேறு யாருக்கிட்டையுமே தவறான பழக்க வழக்கங்கள் இந்த மாதிரி இது எதுவுமே வச்சுக்கக்கூடாது. எனவே தவறான பழக்க வழக்கங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் நிறுத்திடுங்க. இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்கலாம், ஆனால் இனிமேலாவது இந்த சீலங்களெல்லாம் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்கள். அடுத்து நாலாவது திருடுதல். திருடுதல்ங்கிறது வந்து ஒருத்தரோட பொருளை திருடுதல் மட்டும் கிடையாது, திருட்டுகள்லே நிறைய இருக்குது. ஒருத்தரோட பொருளை திருடலாம், அதாவது அவருடைய வாகனங்களையோ விலையுயர்ந்த நகைகளையோ நிறைய சொல்லலாம். ஆனால் இது மட்டுமே திருட்டாகாது, ஒருத்தருடைய அறிவை திருடுறது. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு செயல் செய்தார், அதுக்கு அவருக்கு ஒரு பயன் கிடைச்சிருக்கும். அதை வந்து அவர் வந்து ஒரு புக்காவோ இல்லை அது ஒரு தியரிட்டிக்கலாவோ அவர் எழுதி வச்சிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் அதை திருடி நீங்கள் வந்து அதன் மூலமாக புகழோ பணமோ எது சம்பாதிச்சாலுமே அது வந்து உங்களுக்கு பாவம்தான். அதுவுமே ஒரு வகையான திருட்டு தான். அதனால் அறிவு திருட்டும் சரி, இதை வந்து அறிவு திருட்டுன்னு சொல்லலாம். அது போக பொருட்கள் திருட்டு, இந்த மாதிரி திருடுதல் வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. எந்த வகையான திருட்டுமே இருக்கக்கூடாது. அதாவது ஒருத்தருடைய பொருள் அதை வந்து நம்ம அவங்ககிட்ட கேட்காம எடுத்தாலே திருட்டு தான், யாராக இருந்தாலும் சரி. திருடுதல் வந்து இருக்கவே கூடாது. அதை முக்கியமாக கண்டிப்பாக கடைபிடிச்சிருங்க. கடைசியாக அஞ்சாவதாக சீலம், போதைப் பொருட்கள் பயன்படுத்துறது. போதைப் பொருட்கள்னால் உங்களுக்கு தெரியும், சிகரெட், மது, அது இல்லாமல் அபின், கஞ்சா, இந்த மாதிரி நிறைய வகையான போதைப் பொருட்கள்லாம் இருக்குது. நம்ம பார்க்க முடியும், நிறைய பேர் அதுக்கு அடிமையாக இருக்காங்க. மது பழக்கத்துக்கும் புகைப்பழக்கத்துக்கும் அதிகமான பேர் அடிமையாக இருக்காங்க. அவங்க வந்து தன்னுடைய உடம்பை வந்து கெடுக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களோட சந்தோஷத்தையும் கெடுக்கிறாங்க. மதுவை குடிச்சிட்டு வந்து ரோட்டில் சண்டை போடுறது, வீட்டில் சண்டை போடுறது, வீட்டில் வந்து மனைவியை அடிக்கிறது, குழந்தைகளை அடிக்கிறது, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறையா பொறுப்பு இல்லாமல் மக்கள் இருக்கிறதுக்கும் பணம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் முக்கியமான காரணம் வந்து இந்த மது தான். எனவே முடிஞ்ச அளவுக்கு மது, புகை, அந்த மாதிரி கஞ்சா, ப்ரௌன் சுகர், எந்த வகையான கெட்ட பழக்கமுமே இருக்கக்கூடாது. அதாவது இந்த மாதிரி போதைப் பொருட்கள் பழக்கம் இல்லாமல் இருக்கணும். நான் சொன்ன இந்த 5 சீலங்களையும் நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா தான் நீங்கள் வந்து இந்த பயிற்சிக்குள்ளே கரெக்டாக வர முடியும். நீங்கள் இது இல்லாமல் இது எல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து பயிற்சி பண்ணுனா உங்களுக்கு எந்த ஒரு பலனுமே கண்டிப்பாக இருக்காது. இது எல்லாமே நீங்கள் தவிர்த்தால்தான் கண்டிப்பாக நம்ம முக்தியின் பாதையில் போக முடியும், முக்தி நமக்கு கிடைக்கும். கஷ்டமான விஷயம் என்னென்னா, நம்ம பொய் வந்து அதிகமாக பேசிடுவோம் இந்த 5லையுமே.
மற்ற எல்லாத்தையுமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நம்ம கட்டுப்பாடோடு இருந்தால் தடுக்கலாம். பொய் சொல்கிறது, அதாவது பேசுகிறதுல முக்கியமாக கவனமாக இருங்க. அது இல்லாமல் இந்த மது பழக்கத்துலேருந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியே வர பாருங்கள். இந்த 5 சீலங்களையும் கடைபிடியுங்கள். கடைப்பிடிக்கிறவங்க மட்டுமே இந்த பயிற்சியை வந்து நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து விபாசனா பயிற்சியை ஆரம்பிக்க போகிறோம். இந்த பயிற்சி வந்து முழுக்க முழுக்க நீங்கள் விபாசனா மையங்களில் போய் படித்தாதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கே உங்களுக்கு போனீங்கன்னா 100% உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் 10 நாள் அங்கே தான் இருக்க போகிறீங்க. புனித மௌனத்தை கடைபிடிக்க போகிறீங்க. புனித மௌனம் என்றால் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, கீழே பார்த்து தான் நடக்கணும், கண்ணை கூட பார்க்கக்கூடாது, கை சைகைகள் எதுவுமே காட்டக்கூடாது. அப்போ அது எதுக்காக நம்ம முழுக்க முழுக்க எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோன்னா, நம்ம பேசும்போது பொய் எப்படியாவது சொல்லிட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பல வருஷமாக பொய்கள் பேசியிருப்போம், எல்லாம் செஞ்சுருப்போம். அதனால தான் அந்த புனித மௌனத்தை கடைபிடிக்க சொல்கிறாங்க. அதுபோக மது கண்டிப்பாக நீங்கள் அங்கே எதுவுமே பண்ண முடியாது. தகாத உறவுகள் எதுக்குமே அங்கே இடம் இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த 10 நாள் பயிற்சியில் போய் பயிற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான அந்த அனுபவம் கிடைக்கும், உங்களுக்கு பயிற்சியும் கிடைக்கும். நான் சொல்கிறதுல ஒரு உங்களுக்கு வேணால் ஒரு 50-60% வேணால் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான் நான் வந்து இந்த பயிற்சிகள்லாம் போட போகிறேன். எனக்கு தெரிஞ்சு யாருமே யூடியூப்பில் இந்த பயிற்சிகள்லாம் போடலை, விபாசனா பயிற்சி. அதனால் அடுத்த வீடியோவில் நான் பயிற்சியை வந்து நம்ம தொடங்கலாம். இந்த 5 சீலங்களையும் கடைபிடிக்க இன்னிலிருந்தே தொடங்கிருங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.